வணக்கம், நேற்று மார்கழி நான்காம் நாள் நண்பர் நகுலன் அறம்பாடி சித்தர் என்ற பெயரில் ஆர்கே ஐயா வெளியிட்ட பாடலின் நம்பகத்தன்மையை கேள்விக்கு உள்ளாக்கும் வகையில் பேசியிருந்ததை காணும் வாய்ப்பு கிடைத்ததால், அவர் மேற்கோள் காட்டிய தகவல் தொடர்புடைய காலம் முன்பே முடிந்துவிட்டது என்றாலும், அந்த காலம் தொட்டே தமிழ் கூறும் நட்பாரில் அமிழ்தூறும் என்பாடல் பெரும்பான்மை மாந்தரின் கவனத்தை ஈர்க்காமல் ஏராளம் இளவல்கள் இலக்கினை எடுத்து எம்பும் சொற்றொடர் வரியாகலாம். இசையாலே இதயத்தை பறிக்கின்ற பூபால குயில்கட்கு அது அடியாகலாம். புவிமார்பில் என் பாடல் பொல்லார்க்கு இடியாகி புரியாத பல பேர்க்கு புதிராகலாம் என்ற வரிகளைக் கொண்டு, அக்கினி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்று முண்டோ தத்தரிகிட தத்தரிகிட தித்தித்தோம் என்ற பாரதி போல நம்மை போன்ற சிலரை நெருப்பாக்கிவிட்டதால், தழலுடல் பெறுவான் என்ற வரிகள் அவர் சொன்ன அந்த காலகட்டத்திலேயே மெய்யாகிவிட்டது. அது தெரியாமல் இப்ப நீங்கள் புது காலக்கெடு கொடுத்து அது நடக்கவில்லை என்றால் என நீட்டி முழங்குகிறீர்களே, அதற்கு தேவையில்லையே என விளக்கம் கொடுத்திருந்தோம். அதற்கு அந்த நண்பர், யூகங்களின் அடிப்படையில் கதை கட்டி கற்பனையில் வாழும் கூட்டமல்ல நாங்கள், தெளிவான பாதையில் சரியான நோக்கத்தோடே பயணிக்கும் கூட்டம். விமர்சிப்போர் முடிந்தால் முயலுங்கள், முடிவில் உங்களுக்கு முன்பே ஒரு குழு நின்றிருக்கும் என நாம் வாகை சூடி வரும்போது வரவேற்க காத்திருப்பதாக சத்தியம் செய்யாத குறையாக உறுதியளித்து நம்மையெல்லாம் திக்குமுக்காட செய்துவிட்டார். நாம் எண்ணிக்கையில் குறைந்திருப்பதால் உடன் வர தயங்குகிறார் போல உள்ளது. அதனால் அவருக்கு வரவேற்கும் நாளுக்காக காத்திருங்கள், கண்ணயர்ந்து கனவு கண்டு கொண்டிருங்கள் என சொல்ல தேன் சொட்டும் திருவெம்பாவையின் நான்காம் பாடல் வரிகளை பதிலாக கொடுத்து மகிழ்கிறோம். விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம் உன்னுக்கு நின்றிருக யாமாட்டோம் நீயே வந்தன்னிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய்.
உள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியாய் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலிலொரெம்பாவாய்.